Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பாரிஜாத செடியில் வரக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலையோட கலர் சேஞ்ச் ஆகுறதும் மொட்டுக்கள் வந்து இந்த மாதிரி பழுத்து தானாக கீழே விழுந்துடும். இது எதனால் இந்த பிரச்சனை வருது, இதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலையும் பாருங்கள். லாஸ்ட் வரலையும் பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்ளம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு விதமான சத்து குறைபாடு. என்ன சத்து குறைபாடுன்னு பார்த்தீங்கன்னா, போரான் அப்படிங்கிற ஒரு சத்து குறைபாடு இந்த செடியில் ஏற்படும். அதனால் என்ன ஆகும்னா, இந்த மாதிரி இலையோட கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி நிறைய மொட்டுக்களும் கொட்டிடும். இந்த செடியில் வந்து நிறைய மொட்டுக்கள் வரும். நீங்கள் வந்து இதை வந்து கவாத்து பண்ணி விடணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. நீங்கள் வெட்டி விடவே தேவையில்ல. நல்லாவே வந்து ஒவ்வொரு கிளையிலையும் ஒவ்வொரு பூக்கள், நிறைய பூக்கள் வரும், நிறைய கிளைகள் வரும். ஒரு சின்ன மரம் மாதிரியே இந்த செடி வளர்ந்துடும். அதனால் நீங்கள் எந்த ஒரு இதுவும் பண்ண தேவையில்ல. fertilizer கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுங்க. இப்போ நம்ம அந்த போரான் சத்து குறைபாடு இருக்குது இல்லைங்களா, அதுக்காக என்ன fertilizer ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எருக்கஞ்செடியோட இலை தாங்க. வெள்ளை எருக்கை அந்த மாதிரி எந்த எருக்கையாக இருந்தாலும் பரவாயில்ல. என்னோட செடி ஒரு செடிக்கு வந்து இந்த நாலு இலை எடுத்திருக்கேன். நாலு இலையை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நசுக்கிக்கணும். உங்ககிட்ட இந்த மாதிரி இடிக்கல் இடிக்கல் இருந்தாலும் இடிச்சுக்கோங்க. இல்லைன்னா நார்மலாக கல் வச்சு இடித்து எடுத்தாவே போதும். ரொம்ப நைஸாக இடிக்கணும்னு வேண்டாம். இந்த மாதிரி சாறு வந்தால் போதும். அதாவது அந்த இலையில இருக்க சாறு வந்து கொஞ்சமாக வந்தாவே போதும். இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் மாற்றி ஒரு லிட்டர், இந்த ஒரு செடிக்கு வந்து நாலு இலை, நாலு இலைக்கு வந்து ஒரு லிட்டர் தண்ணி போதுமானது. அதாவது செடியோட ஹைட்டை பொறுத்து. நான் வந்து என்னோடய செடி எந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்குன்னு காமிக்கிறேன். இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் வந்து நிழலான இடத்துல வச்சுருங்க. இதோட சாறு எல்லாமே இறங்கிட்டோம். இப்போ அந்த வீடியோவில் பார்த்ததோட இந்த வீடியோவில் அந்த இலையோட கலர் உங்களுக்கு நல்லா தெரியும். இது பார்த்தீங்கன்னா பழைய இலை நல்லா டார்க் க்ரீனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எல்லோவாக இருக்குது பாருங்கள். இந்த பிரச்சனை தான். என்னுடைய செடி பாருங்கள், நல்லா குட்டி மரம் மாதிரி இருக்குது. நான் வந்து கொஞ்ச நாளாக கார்டனுக்கு வராமல் இருந்தேன். அதனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துடுச்சு. இப்போ இந்த fertilizer ரெடி ஆகிடுச்சு. இந்த இலையெல்லாமே வடிகட்டி நம்ம தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வந்து டைரெக்டாக நம்ம செடியோட வேருக்கு ஊற்றிடலாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவிலையும் சொல்லியிருப்பேன், நம்ம எந்த ஒரு செடிக்கும் fertilizer கொடுக்கும்போது மண்ணை கிளறி விட்டுட்டு தான் கொடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கொடுக்குற fertilizer வந்து முழுமையாக வேலை செய்யும். இதில் பார்த்திங்கன்னா கீழாநெல்லி செடி நிறையவே இருக்குது. இது நிறைய மருத்துவ குணம் கொண்டது. என்னால் வந்து அதை பிடுங்கி போடுறதுக்கும் வந்து மனசு வரலை, அதனால் அப்படியே விட்டுட்டேன். இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா அந்த fertilizer, அதாவது ஒரு லிட்டர் தண்ணி இந்த செடிக்கு நான் கொடுக்க போகிறேன். ஒரு லிட்டர் தண்ணி முழுமையாக கொடுக்கல, கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இந்த செடிக்கு அப்படியே டைரெக்டாக வேரில் ஊற்றி விட்டுருங்க. ஊற்றிட்டு பேலன்ஸ் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை என்ன பண்ண போகிறோம்னா மேலே செடிகளுக்கு மேலே தெளிப்பான் மாதிரி தெளித்து விடுங்க. இந்த மாதிரி தெளித்து விடுறதாலையும் மேலே செடிகளுக்கு மேலே ஏதாவது பூச்சி தொல்லை அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் அந்த பிரச்சனையும் சரியாகும். பூவும் நல்லா பெரிய சைஸில் பூக்கும். இது வந்து நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை உங்கள் செடிகளுக்கு கொடுங்க. இதோட பஞ்சகாவியாக இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு முறை மேலே வந்து நல்லா தெளித்து விடுங்க. மொட்டுக்கள் கொட்டுற பிரச்சனை எல்லாமே சரியாகும். என்னுடைய செடிகளில் இந்த மாதிரி பிரச்சனை வந்ததே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் நான் இதை ட்ரை பண்ணேன், நல்லாவே ரிசல்ட் வந்திருக்கு. மொட்டுக்கள் எல்லாமே கொட்டுறதில்ல, வர மொட்டுக்கள் எல்லாமே கொஞ்சம் பெருசாயிட்டு வருது. கண்டிப்பாக பூ பூத்துச்சுன்னா நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்கள் செடிகள்லையும் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.